Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலால் ஏற்பட்டுள்ள திருப்புமுனை, நாட்டை விட்டு தப்பியோடும் பல குற்றவாளிகள். ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது எப்படி? தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ள தகவல். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அனுரகுமார பகிரங்க எச்சரிக்கை. தொடருந்து சேவையில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு. இலங்கையில் ஆயுத படைகள் தயார் நிலையில். தேர்தல் தினத்தில் ஊரடங்கா? பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். பரீட்சைகள் தொடர்பாக கல்வி அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. தெகிவளையில் துப்பாக்கிச்சூடு, காயமடைந்த நபர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் யாரும் எதிர்பாராத வகையில் திருப்பு முனைகள் ஏற்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள், வர்த்தகர்கள் மற்றும் பலர் நாட்டை விட்டு ரகசியமாக தப்பி செல்ல தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த அரசாங்கங்களின் போது பாரிய நிதி மோசடிகள், சட்டவிரோத பண பரிவர்த்தனைகள், கொலைகள், ஆட்கடத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டவர்களே இவ்வாறு தப்பி செல்ல திட்டமிட்டுள்ளனர். இவர்கள் இன்னும் சில தினங்களில் வெளிநாடு செல்ல தயாராகி வருவதாகவும் சில மாதங்களுக்கு முன்னரே நாட்டை விட்டு தப்பி செல்வதற்கான விசாக்களையும் பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை விட்டு தப்பி செல்ல திட்டமிட்டுள்ள சில அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகள் நாட்டில் உள்ள தமது சொத்துக்கள், தொழில்கள் மற்றும் சொத்துக்களை விற்று பணமாக மாற்றி வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. சட்டவிரோதமான உண்டியல் பண பரிவர்த்தனைகள் மூலம் தாங்கள் செல்லவிருக்கும் நாடுகளுக்கு ஏற்கனவே பணத்தை அனுப்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் அனைத்து நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்கும் முறை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு மக்களுக்கு தெளிவுபடுத்தியுள்ளது.
தேர்தலில் தாம் விரும்பும் வேட்பாளர்களுக்கு புள்ளடியை இட முடியும். அதேவேளை விருப்பு வாக்குகளையும் வழங்குவதற்கான வாய்ப்பு காணப்படுவதாக தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தாம் விரும்பும் வேட்பாளருக்கு முதலாவது இலக்கத்தையும் விருப்பம் ஏற்படுமாயின் ஏனைய இரண்டாம் மூன்றாம் வேட்பாளர்களுக்கு உரிய இலக்கங்களை பதிவு செய்ய முடியும் என்று தேர்தல் ஆணைக்குழு சுட்டிக்காட்டியிருக்கின்றது. புள்ளடியோடு இலக்கங்களை பதிவு செய்தால் உரிய வாக்குச்சீட்டு நிராகரிக்கப்படும் என்றும் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து இதுவரை காலமும் நடைபெற்ற சகல ஜனாதிபதி தேர்தல்களிலும் விருப்பு வாக்குகளை எண்ண தேவையான சகல நடவடிக்கைகளையும் எடுத்திருக்கின்றது. இரண்டாவது வாக்குகளில் எண்ணுவதற்கான தேவைகள் ஏற்படுமாயின் அதற்கான ஒழுங்குகளும் மேற்கொள்ளப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெற்று ஒன்றரை மாதங்களுக்குள் நாடாளுமன்ற தேர்தலை நடத்தி நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுப்பினர்களை வீட்டுக்கு அனுப்பி வைப்போம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க எவ்வளவு சொன்னாலும், சஜித் பிரேமதாச எத்தனை பொய்யான கதைகளை சொன்னாலும் எம்மை தோற்கடிக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், ரணில் விக்ரமசிங்கவின் கதைகளை பொருட்படுத்த தேவையில்லை, விரைவில் நாடாளுமன்றத்தை கலைப்போம். இந்த நாடாளுமன்றத்தில் அநாகரிகமான அலறல் சத்தங்கள் கேட்கின்றன. கொலை செய்து சிறை சென்ற குற்றவாளிகள், கப்பம் வாங்கி சிறை சென்ற குற்றவாளிகளின் புகலிடமாக மாறியுள்ளது. இப்படியொரு நாடாளுமன்றம் தேவையா? இன்னும் ஒன்றரை மாதத்தில் பொது தேர்தல் நடத்தப்படும். தற்போதைய நாடாளுமன்றத்தில் நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்படுவார்கள். ஏனைய அனைவரும் சஜித்தால் பிரதி அடிக்கப்பட்டவர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மகவவில் இருந்து கோட்டை வரை பயணித்த அலுவலக தொடருந்து தடம் புரண்டதால் இவ்வாறு தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. ராகம தொடருந்து நிலையத்திற்கு அருகில் குறித்த தொடருந்து தடம் புரண்டதால் பிரதான வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் தொடருந்து பாதையும் சேதமடைந்துள்ளதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் தேர்தல் தினத்தன்று ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்தும் திட்டம் தற்போதைக்கு இல்லையென்றும் சகல பாதுகாப்பு நடவடிக்கைகளும் அமுலில் உள்ளதாகவும் தேவைப்பட்டால் ஆயுத படைகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் வரும் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெறவுள்ளது.
இந்நிலையில் பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் வியானி குணத்திலக கூறுகையில், தேர்தல் காலத்தில் போலீசாரும் விசேட அதிரடி படையினரும் பாதுகாப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள். தேவைப்பட்டால் போலீசுக்கு ஆதரவாக முப்படையினரும் தயார் நிலையில் உள்ளனர். செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வாக்களிப்பதன் பின்னர் ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்துவதற்கான ஏற்பாடுகள் எதுவும் இல்லை என குணத்திலக்க தெரிவித்தார். அதே சமயம் ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்தும் தீர்மானம் ஜனாதிபதியிடம் மாத்திரமே உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாரிய அசம்பாவிதங்கள் எதுவுமின்றி இதுவரை நாடு முழுவதும் ஐநூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் பேரணிகள் நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுதந்திரமானதும் நீதியானதுமான தேர்தலை உறுதிப்படுத்துவதற்கு போலீசார் தொடர்ந்தும் தமது முயற்சிகளை மேற்கொள்வதாக அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலின் வாக்களிப்பு தினத்தன்று ஊரடங்கை பிரகடனப்படுத்தும் நோக்கம் எதுவும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் உள்ளதாகவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் தேர்தல் காலத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகளில் காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபடுத்தப்படுவார்கள். இந்த நிலையில் அவர்களுக்கு தேவையான தேர் நேரத்தில் உதவுவதற்கு பாதுகாப்பு படையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருப்பார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் தெரிவித்துள்ளார். அடுத்த வருடம் முதல் அனைத்து பரீட்சைகளும் தாமதமின்றி நடைபெறும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். அத்துடன் சீருடை, பாடப்புத்தகம் என அனைத்தும் இப்போதே தயாராகிவிட்டன என்றும் உத்தரவாதம் தரலாம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி இரண்டாம் தேதி பாடசாலை தவணை ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மூன்றாவது தவணை இரண்டு வாரங்களுக்கு நடத்தப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய ஜனவரி இருபதாம் தேதி முதல் தவணை ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் உயர்தர பரீட்சை எதிர்வரும் நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி பொது தராதர பரீட்சை பெறுபவர்களும் இன்னும் இரண்டு வாரங்களில் வெளியிடப்படும் என கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த் தெரிவித்துள்ளார். கல்கிஸ்ஸ படோவிட்ட பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் படோவிட்ட நான்காம் கட்ட பகுதியிலுள்ள அவரது வீட்டிற்கு முன்பாக துப்பாக்கி பிரயோகத்திற்கு இலக்காகியுள்ளார்.
துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இதேவேளை துப்பாக்கிச் சூடு நடத்தியவர்கள் தொடர்பில் இதுவரை தகவல்கள் வெளியாகாத நிலையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தெஹிவளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கல்கிசை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட படவுட்ட பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்றிரவு எட்டு நாற்பத்தைந்து மணியளவில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.